ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் நாங்கள் சமையல் பண்ணது தான். ரொம்ப நாளாக கொஞ்சம் விரவு எல்லாமே மாடியில் அப்படியே இருந்தது. இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணோம். சரி மாடியில் வச்சு சமையல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு சமையல் பண்ணக்கு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே பார்த்தா பயங்கரமாக காற்று. இன்றைக்கி ரொம்ப நாளாக அமைதியாக தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி நாங்கள் வந்து சமையல் பண்ண வந்த நேரத்தில் நல்லாவே காற்று. அதனால் அதில் ஒரு கயிறில் ரெண்டு பாய் இருந்தது. பாய் அப்படியே நீட்டாக கீழே வரைக்கும் தொங்க போட்டு நம்ம தொட்டி வச்சு அணை கொடுத்து வச்சுருக்கோம். காற்று வந்து கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்ட்டு. ஆனாலும் காற்று வந்து நீ என்ன தான் தடுத்தாலும் நான் வந்து காற்று அப்படி தான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அது வந்து இன்றைக்கி ரொம்பவே வேகமாக அடிச்சிட்டு இருந்தது. சரி ஓரளவுக்கு நம்ம வந்து சமாளித்து வச்சிடலாம் அப்படின்ட்டு வச்சாச்சு. ஏன்னா அடிக்கடி வைக்கக்கூடிய இடம் தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய நாள் வந்து கேஸ் எல்லாம் காலி ஆகிட்டு அப்படின்னா அந்த டைமில் வந்து இங்கே மாடியிலேயே வந்து விறகடுப்பு வச்சு சமையல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த விறகுக்காக தான் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்கன்னா, இந்த அடுப்பு வச்சு நம்ம சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அவங்க வந்து பழைய ஞாபகத்துக்கு எல்லாம் வந்து பேசிகிட்டே இருந்தாங்க. இந்த விறகு இல்லாமல் விலைக்கு வந்து விறகு வாங்கி கல்யாணம் ஆன புதுசில் எரிச்சிருக்கோம். ஏன்னா ஒரு சிலிண்டர் தானே, அப்போல்லாம் சிலிண்டர் வந்து ரொம்ப தட்டுப்பாடு. அப்போது அந்த ஒரு சிலிண்டரில் வச்சு நாங்கள் வந்து சமையல் பண்ணிகிட்டே இருப்போம். திடீர்னு சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து கேஸ் முடிஞ்சிடும். அப்போ உடனே எல்லாம் கிடைக்காது. அப்போ சொல்லி வைக்கணும், மறுபடியும் ரெண்டு நாள் மூணு நாள் ஆனதுக்கு அப்புறம் தான் கேஸ் கிடைக்கும். அப்போ விறகெல்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. அம்மா வீட்டிலலாம் ஃபுல்லாக விறகு அடுப்பு தான். அந்த விறகு அடுப்பு வந்து எங்களுக்கு வந்து விறகு வீட்டில் எடுத்து போட முடியாது. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோன்னா வெளியிலேருந்து விலைக்கு தான் வாங்குவோம். அப்போ நாங்கள் வந்து ஒரு வீட்டில் இருக்கும்போது அந்த வீட்டில் பக்கத்து வீட்டிலே ஒரு பாட்டி வந்து அப்போல்லாம் ஒரு கெட்டு இருபது ரூபா அப்படின்ட்டு விறகு வந்து பிறக்கி வந்து கெட்டி விற்பாங்க. அது ஒன்றும் இல்லை, அந்த உடமரத்தில் உள்ள அந்த பொடி பொடி சுள்ளியாக இருக்கும், அதுதான் சீக்கிரமாக போயிடும். ஒரு ரெண்டு மூணு நாள் கூட தாங்காதது போல் இருக்கும். அப்போ சொல்லுவாங்க, இந்த விறகு வாங்கி எரிக்கிறதுக்கு நம்ம கேஸே வாங்கிடலாம் அப்படின்ன மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அந்த பழைய கதையெல்லாம் பேசி பேசி இருந்து ரெண்டு பேரும் சமையல் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் வேறு, இந்த காத்தோட்டமாக இருந்து சமையல் பண்ணுறதா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம அந்த சின்ன கிச்சனுக்குள்ளே இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சமையல் பண்ணிகிட்ருக்கோம், பேசாமல் மேலேயே இந்த மாதிரி அடுப்பு வச்சு நீ சமையல் பண்ணிடுறேன் அப்படின்னுட்டுன்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், நடக்கிறத பேசுங்க, தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதிங்க. ஒரு கிச்சனில் எவ்வளோ பொருள் இருக்குது, அதெல்லாம் எப்படி நம்ம ஒதுக்கி மேலே வச்ச முடியும், அதெல்லாம் கஷ்டம், நடக்கிறத மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு நாங்கள் வந்து எப்போதும் ஒரு டைம்னா இந்த மாதிரி பரவாயில்ல, எப்பவும் இருந்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சமையல் பண்ணிகிட்டே இருந்தோம்.
இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் இருந்தது. அதெல்லாம் தோல் உரித்து தந்துட்டாங்க. அதையும் நல்லா தண்ணியில் போட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வெண்டைக்காய் இருந்தது. அந்த வெண்டைக்காயை வந்து இன்றைக்கி குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு வெண்டைக்காயை நல்லா தண்ணியில் போட்டு கழுவி எடுத்து கொடுத்துட்டு ஒரு டவலில் வச்சு நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு அந்த வெண்டைக்காயை வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி கட் பண்ணணும் அப்படின்ட்டு கேட்டாங்க. அதனால் நான் வந்து இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்து அந்த தோல் உரிச்சு வச்சுருந்த சின்ன வெங்காயம் இருக்குல்லையே அதெல்லாம் கீழே உட்காந்து வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போது வந்து இன்றைக்கி சாப்பாடு வெந்துட்டு இருக்குது. அரிசி வந்து பார்த்திங்கன்னா பொன்னி அரிசி வந்து முடிஞ்சிட்டு இது வந்து இட்லிக்கு வாங்கி வச்சேன்னா அந்த பெரிய அரிசி தான் இருந்தது. இட்லி அரிசி கிடையாது, நார்மலாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவோம்ல பெரிய அரிசி குண்டு குண்டாக இருக்கும் அந்த அரிசி தான். அது வந்து விறகடுப்பில் போட்டால் கொஞ்சம் நின்று தான் வேகும். பொடி அரிசி சீக்கிரம் வந்துடும் இல்லையா, அதனால் விறகடுப்பில் தானே வச்சுருக்கோம். அப்போ இந்த அரிசி இன்றைக்கி வச்சிடலாம், அதுக்கப்புறம் கடையில் போய் அரிசி வாங்கிக்கிடலாம் அப்படின்ட்டு அதையும் போட்டு வேக வச்சுட்டு இருந்தோம். அப்படியே பழைய ஞாபகம் எல்லாமே ஒன்று ஒன்றா சொல்லி சொல்லி பேசிட்டு ரொம்ப நல்லா தான் இருந்தது. இந்த மாதிரி நம்ம வந்து இந்த வெளி காற்றுல இருந்து சமையல் பண்ணி சாப்பிடும்போது நம்ம வந்து எங்கேயாவது போனால் சேர்ந்து சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, எல்லாருமே சேர்ந்து விறகடுப்பில் வச்சு பொங்கி சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் இருந்தது. இப்போ சாப்பாடு நல்லா வெந்ததுக்கப்புறமா வெண்டைக்காய் குழம்பு வந்து வைக்கணும். இப்போது இந்த பானை வந்து நார்மலாக நான் வந்து அடுப்பில் வச்சு பொங்கக்கூடிய பானை இல்லை. ஏன்னா இது கொஞ்சம் கறியாச்சுன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் செல்ஃபில் ஒரு பானை வந்து வச்சுருந்தேன். அதை எடுத்து வந்து வச்சு சாப்பாடு வச்சுட்டேன். சாப்பாடு வந்ததுக்கப்புறமா அதையும் வடித்து எடுத்து வச்சுட்டு இப்போ அந்த மீன் குழம்பு வைக்கிற மண் சட்டி இருந்தது இல்லையா, அந்த மண் சட்டியில் தான் இன்றைக்கி வெண்டைக்காய் வந்து வச்சுக்கிட போகிறேன். அதுக்கப்புறமா இன்னொரு சின்ன மண் சட்டி இருந்தது பாருங்க, அதையும் வச்சு நான் இன்றைக்கி சமையலுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம நார்மலாக அந்த அலுமினியம் சட்டி சில்வர் பாத்திரம்லாம் வச்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கருப்பாயிட்டுனாலும் கிச்சனில் வைக்கும்போது அசிங்கமாக தெரியும். அதனால இந்த மாதிரி மண் சட்டி தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து முன்னாடியுமே இந்த மாதிரி விறகுடுப்புலலாம் சாப்பாடு பண்ணும்போது மண் சட்டியில் தான் வச்சு குழம்பெல்லாம் வைப்பேன். அதுதான் ரொம்பவே நல்லா இருந்த மாதிரியும் இருக்கும். ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த சூடு ஏறுறதுக்கே லேட் ஆகும். அதுக்கப்புறம் நல்லா அந்த குழம்பெல்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிருது அப்படின்னா நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அதை இறக்கி வச்சுட்டோன்னா அப்படியே இருந்து கொதிச்சுட்டே இருக்கும். அந்த சூட்டிலே குழம்பெல்லாம் ரெடி ஆயிரும். அதனால நான் என்ன பண்ணேன், இந்த வெண்டைக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு மண் சட்டி இன்றைக்கி யூஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ முதல்ல கட் பண்ணி வச்சிருந்த வெண்டைக்காயை வெறும் சட்டியில் போட்டு நல்லா வந்து கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதில் லைட்டாக கோலா கோலாவாக வந்துட்டுருக்கும். அதுக்கப்புறமா அது கொஞ்சம் சுண்டுற மாதிரி இருக்கும். அந்த டைமில் இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு எடுத்துகிட்டு மறுபடியும் எண்ணெய் விட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டு வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயும் போட்டு வதக்கணும். அது கொஞ்சம் நல்லா அந்த கோலாலாம் பிரிஞ்சு வர டைமில் புளியை கரைச்சி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விட்டோம் அப்படின்னா அந்த வளவளப்பு தன்மை எதுவுமே இருக்காது, அது பாட்டுக்கு சரியாயிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து மறுபடியும் மசாலா போட்டு தேங்காய் அரைச்சி வச்சது அதை எல்லாமே போட்டு குழம்பு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பெல்லாம் போட்டு செக் பண்ணி மூடி வச்சோம் அப்படின்னா வெண்டைக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஒரு அடுப்பு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகுற மாதிரி இருந்தது. இதுவே வந்து நம்ம இப்போ ரெடிமேடாகவே அடுப்பு இருக்கும் இல்லையா, விறகு அடுப்பு வச்சு பொங்கக்கூடியது, அதெல்லாமே வந்து ஒரு அடுப்பு ஒட்டி இன்னொரு அடுப்பு இருக்கும். அந்த முன்னடுப்பில் வந்து நம்ம விறகு எல்லாமே வச்சு சமையல் பண்ணும்போது கொஞ்சம் தீ வந்து அதிகமாக வச்சு நம்ம வந்து அப்படி விறகு லைட்டாக சரிச்சு விட்டோம் அப்படின்னா பின்னாடி உள்ள அடுப்புக்கு வந்து தீ போயிட்டே இருக்கும். அப்போ அதில் வந்து நம்ம வந்து குழம்பு கொதிக்கிறதா இருந்தாலும் அப்படி வச்சு ரெண்டு பக்கமும் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். முன்னாடி ஃபுல்லாகவே விறகு அடுப்பு தானே, அதனால அப்படி தான் எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து யார் வீட்லேயுமே அந்த அடுப்பை பார்க்கவே முடியலை. அதுவும் நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். பேசாமல் ஒரு அடுப்பு வாங்கி மேலே வச்சுருவோமா, அப்படியே செட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த விறகு இருந்ததுன்னா அப்படி வச்சு எரிச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு. எல்லாமே ஒரு ஆசை தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்ன தோணும், ஐயையோ இதில் கிடந்து வேலை செய்ய முடியாது, நம்ம வந்து நம்ம கேஸ் அடுப்பு தான் நம்மளுக்கு பெட்டர் அப்படி தோணும். இருந்தாலும் வந்து எல்லாமே ஒரு ஞாபகத்துக்காக செய்கிறது தான். இப்போ வெண்டைக்காய் குழம்பு நல்லா கொதிக்க வச்சு இறக்கி வச்சாச்சு. அடுத்தது வந்து நான் அந்த இன்னும் சின்ன மண்சட்டி இருந்தது இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா சூடாகுனதும் வாழைக்காய் வறுவல் வைக்கலாம் அப்படின்ட்டு இந்த வாழைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க, அதையும் எடுத்து இதில் போட்டுட்டேன். லைட்டாக சூடாகுனாலே போதும். அது கூட கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கேன். அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பில் போட்டுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து அப்படியே எடுத்து தண்ணி வடிய வச்சுட்டேன். இதுக்கப்புறமா இதே மண் சட்டியில் இருக்க அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிட்டு மறுபடியும் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கறிவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு பல்லாரி வந்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சது அதையும் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயும் போட்டு நல்லா ரெண்டு கிண்டு கிண்டிட்டு அதுக்கப்புறமா வந்து தேங்காய் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் இருக்கும் அந்தளவுக்கு தேங்காய், அது கூட வந்து ஒரு ரெண்டு பல்லு பூண்டு, கொஞ்சமாக ஜீரகம், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு ஒரு சுற்றி சுற்றி மிக்சியில் எடுத்து வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் காரத்துக்காக ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா பிரட்டி இறக்கணும் அப்படின்னா வாழைக்காய் வறுவல் வந்து சூப்பராக ரெடியாகிருக்கும். மேலாட்டில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு இறக்கி விட்டோன்னா போதும், நல்லா வாசத்தோட சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி. இந்த மூணு சாப்பாட்டையுமே நான் வந்து இன்றைக்கி விறகடுப்பில் தான் பண்ணேன். பண்ண பண்ண என்ன பண்ணேன் அப்படின்னா, ஹஸ்பண்ட் வந்து பக்கத்தில் நின்னாங்க இல்லையா, ஒன்று ஒன்றா வந்து கீழே வந்து எடுத்து வச்சாங்க. இந்த கறி பாத்திரத்தோடு இல்லை, வேறு பாத்திரத்தில் இந்த சாப்பாடு, குழம்பு, கூட்டு எல்லாமே மாற்றி அப்படியே கீழே வந்து கிச்சனுக்கு கொடுத்து விட்டுட்டேன். எடுத்து கொண்டு வச்சுட்டாங்க. இப்போ சாப்பாடு வந்து அப்படியே வடித்து சரித்து வச்சுருந்தேன் தண்ணி வடிகிறதுக்கு, அதையும் தூக்கி வந்து அடுப்பில் வச்சாச்சு. அந்த சாப்பாட்டை நல்லா குலுக்கி விட்டு இறக்கி வச்சுட்டு அதையும் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். நம்ம நார்மலாக எப்போவுமே சாப்பாடு பண்ணுவோம் பாருங்கள், அந்த பாத்திரத்துக்கு இதை அப்படியே தூக்கி தட்டி மாற்றிட்டேன்.
இந்த வாழைக்காய் வறுவல் செஞ்ச சட்டியில் கொஞ்சம் அந்த தேங்காய் மசாலா எல்லாமே ஒட்டிகிட்டு இருந்து அதில் கொஞ்சம் சாப்பாடு போட்டு நம்ம வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சின்ன வயசில் சாப்பிட்ட ஞாபகம் எனக்கு வந்து வந்திருந்து. இந்த மாதிரி தாளித்த பாத்திரம் அப்படி இல்லைன்னா குழம்பெல்லாம் சுண்டை வச்சு அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சம் சுடுசோத்தை போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த ஞாபகத்தில் அதில் ஒரு கரண்டி அளவுக்கு சோறையும் எடுத்து போட்டு மறுபடியும் கொஞ்சம் கூட்டு எடுத்து போட்டு பிசைஞ்சிட்டு இருந்தேன். இதில் குழம்பு மொத்தமாக ஊற்றி கீழே கொடுத்து விட்டுட்டேன். இல்லைன்னா இதில் ஒரு அரை கரண்டி குழம்பு ஊற்றி இந்த டேஸ்ட்டோடு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி என்றைக்காவது சட்டியில் சோறு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது அடிக்கடி இந்த மாதிரி சட்டி சோறு சாப்பிட்றதுக்கு சண்டைலாம் போட்டிருக்கோம். ஏன்னா அது அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடலாம் பருப்பெல்லாம் கடைஞ்சி தாளித்து வச்சு இந்த மாதிரி சுண்டை வச்சு சாப்பிட்டோன்னு வைங்களேன் ரொம்ப நல்லாயிருக்கும். பழைய மீன் குழம்பும் அழகாக இருக்கும். அதே மாதிரி நம்ம அந்த கார குழம்பெல்லாம் சுண்டை வச்சு அதையும் சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். யாருக்காவது இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி விறகடுப்பில் நீங்களும் சமையல் வந்து பண்ணுனா அப்போ உங்களோட அனுபவம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஞாபகத்தெல்லாம் பேசி பேசி எங்களோட வாழ்க்கையோட கஷ்ட நஷ்டம் இன்பம் துன்பம் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து ரெண்டு பேரும் பேசி பேசி சமையல் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்பவே கொஞ்சம் மனசுக்கு ரிலாக்ஸாக தான் இருந்தது. இப்போ சமையல் பண்ணதுக்கப்புறமா அப்படியே அந்த பாத்திரத்தை மேலேயே வச்சு கழுவிட்டு எல்லாமே எடுத்து கீழே கொண்டு வரதை கீழே கொண்டு வந்துட்டோம். மறுபடியும் நாளைக்கும் விறகடுப்பில் தான் சமையல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா. அதனால மேலே மறுபடியும் அந்த சமையல் பண்ண பெரிய பாத்திரத்தெல்லாம் அந்த பெஞ்சில் கமத்தி வச்சுட்டு அடுப்பில் வந்து தணல் பறக்காத அளவுக்கு அழகாக ஒரு மண் சட்டி எடுத்து மூடி வச்சு போட்டுட்டு கீழே வந்தாச்சு. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து ரொம்பவே ரிலாக்ஸான ஒரு சமையல் மாடியில், அதுவும் காத்தோட்டமாக இருந்து பண்ணணும். இந்த விறகடுப்பில் மண் சட்டி வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே பிடிச்சிருந்து இன்றைக்கி குழம்புமே அந்த மாதிரி ஒரு அழகான டேஸ்ட்டில் தான் இருந்தது. இந்த மாதிரி நாட்கள் வந்து எப்போவும் அமையாது. எப்போவும் அது ஒரு டைம் தான் அந்த மாதிரி டைமும் கிடைக்கும். நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி வந்து குடும்பத்தோடு சேர்ந்து நேரத்தை ஒதுக்கி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டோம் இருந்தோன்னா அது வந்து ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் கொஞ்சம் மனசுக்கு தோணுச்சு. இப்போ அப்படியே வந்து அந்த பாத்திரங்கள் எல்லாம் கழுவி விட்டு அந்த இடத்தையுமே நீட் பண்ணி விட்டுட்டு வந்து கீழே வந்தாச்சு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். இவ்வளோந்தாங்க இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.